அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் இந்த சுத்த சன்மார்க்கத்தின் சில சிந்தனைகள் என்பது பற்றி பார்ப்போம் தொடர்ந்து. இப்போ முதல்ல அதுக்கு எடுத்துக்கிட்டோம்னா திருமுறைகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த திருமுறைகள் என்பது முறை என்பது முறையிடுதல். இந்த திருமுறை என்பது மேன்மையான முறையீடு. இப்ப மேன்மையான முறையீடு யாருக்கிட்ட? இறைவனிடம். இறைவனிடம் விண்ணப்பிப்பதுதான், முறையிடுவதுதான் திருமுறை. அது சைவ சமயத்துல 12 திருமுறைன்னு வச்சாங்க. இப்ப ஐயா பாடல்களை வள்ளலார் திருவருட்பிரகாச வள்ளலாரின் பாடல்களை 6 திருமுறையாக வகுத்தார்கள். இப்ப சுத்த சன்மார்க்கத்துல பயணிக்கிறவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னா, இந்த 6ஆம் திருமுறை தான் சுத்த சன்மார்க்கம். அப்ப பாக்கி 5 திருமுறையும் வேண்டியதில்லை இல்ல, ஏன் அதை போட்டுக்கிட்டு இழுப்பான, 6ஆம் திருமுறை மட்டும் எடுத்துக்குவான் என்று எடுத்துக்கொள்வதா, இல்ல முதல் திருமுறையில உள்ள பாடல்கள் சிலத்தையும் இதுலையும் அதுலையும் எடுத்துக்கலாமா, இப்ப அதை படிக்கவே கூடாதா, படிக்கணுமா, இப்படியெல்லாம் சில சந்தேகங்கள் அவர்களுக்கு எழுகிறது. வள்ளலார் முதல் திருமுறையிலிருந்து, அதான் முதல் திருமுறைன்னா சின்ன பிள்ளையில சிறு குழந்தைய அந்த பருவம், முதல் பருவத்திலேயே 12 வயசுலேயே பாட ஆரம்பிச்சுட்டாருன்னு சொல்றாங்க. இருக்கட்டும், முதல் பருவத்தில் இருந்தே அந்த பாட தொடங்கியதிலிருந்தே ஒரு பொதுமையை நோக்கியே பயணிக்கிறார். அவர் வாசனை மண் வாசனை அந்த சைவ சமயத்தில் இருந்தது, சிவ வழிபாட்டில் இருந்தது அவங்க மண் வாசனை, அவங்க புற வழிபாடு, அதுலேயே தான் பயணிக்கிறாரு. அப்படி பயணித்தாலும் அவர் ஒரு பொதுமையை நோக்கி தலப்பிலிருந்தே அந்த பொதுமையை நோக்கி பயணிக்கிறார். அங்கே அங்கே அது வெளிப்படுது. 6ஆம் திருமுறையிலையும் இந்த மண் வாசனை சில இடத்துல வெளிப்படத்தான் செய்யுது. அதை ஊன்றி படிப்பவர்களுக்கு தெரியும். ஆகையினால எங்கெங்கெல்லாம் எவையெல்லாம் நமக்கு சுத்த சன்மார்க்கத்துக்கு தேவை என்கிறது இருக்கிறதோ அங்கே எடுத்துக்கொள்ளலாம், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சுத்த சன்மார்க்க கருத்து நிலைப்படும். ஏன்னா முத திருமுறையில இருந்த சமயத்தை பொய்ன்னு சொல்றாரு.
அப்ப சமய மதம்னு அதை ஒதுக்கணுமா? ஏன் சமயத்தை பொய்ன்னு சொல்லணும்? அங்கிருந்தே அவர் கிளம்பிட்டார் அந்த பொதுமையை நோக்கி. இவை சரியல்ல, இவைகளிலிருந்து ஒரு சுத்த சன்மார்க்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலையை அங்கேயே தொடங்கிட்டார். ஆரம்பத்திலிருந்தே தொடங்கிட்டார். அங்கிருந்தே அந்த இவைகளிலெல்லாம் காண முடியாது, காண முடியாது, இது பொய்யாதிகள் என்பதை அங்கங்கே சொல்றார். இந்த மத சமயங்கள் எல்லாம் ஈடேற்றாது என்பதையெல்லாம் பொது மகாதேவ மாலையில சொல்லையிலிருந்தே சொல்றார். குறைகொள் மதநெறியோர் நெல்லொழிய பதர்கொள்வார் போல இன்ப நிறைவொழிய குறைகொள் மதநெறியோர் அப்படின்னு மகாதேவ மாலையிலே சொல்ற. நீ எவ்வளவு காலம் நீ இதுல போட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாலும் அந்த மனத்திலிருந்து தாண்டி மேல ஜீவ ஆன்மா அறிவுக்கு போனால் தவிர ஆன்மா நிலையையும் ஆன்மா அறிவையும் பெற்று ஆன்மா சித்தி பெறறதுக்கு வழி இல்லை. மட்டகன்ற நெடுங்காலம் மனத்தால் வாக்கால் மதித்திடினும் புலம்பிடினும் வாராது அப்படின்னு அங்கேயே அடிக்கிறார். இந்த சமயங்களிலே இருந்து அங்கங்கே அவர் விடுபடுறார். விடுபட்டு ஒரு உண்மை நிலையை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உண்மை நிலையை நோக்கி பயணிக்கிறது நிறைய இடங்கள்ல தெரியும். ஆறாம் திருமுறையிலையும் சில இடங்களில அந்த சமய உருவங்கள் சில இடத்துல வந்து போகும். அதுக்கு தத்துவ கருத்து இருக்கு. அந்த அப்படி புகுன்ற கருத்துக்களுக்கும் தத்துவ ரீதியான கருத்துக்கள் இருக்கு. அங்கே அந்த தத்துவ ரீதியிலே நோக்கினார் என்று கொள்ளுகின்றோம் நம்ம. அதனால எப்படி இருந்தாலும் ஒரு வெளிப்படையா மேலிடவா பாக்குறவங்களுக்கு அங்கேயும் சமயம் தெரியும். ஆழ பார்ப்பவர்களுக்கு இந்த கீழே உள்ள திருமுறைகள் மற்ற 5 திருமுறைகளிலேயும் அந்த மேலெழுந்து வருகின்ற தன்மை தெரியும். இவைகளிலிருந்து விடுபட வேண்டும் இந்த உயிர்கள், இது உண்மையை நோக்கி பயணிக்க வேண்டும், மெய்யறிவு துலங்க வேண்டும் என்பது ஐயாவுடைய கருத்து என்பதை முதல் திருமுறையிலிருந்தே பதிவு செய்கிறார்கள். ஆகையினால நம்ம முதல் திருமுறையும் ஒதுக்கிட வேண்டியது. அதில் உள்ள கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை எல்லாம், சுத்த சன்மார்க்கத்திற்கு தேவையான கருத்துக்களை எல்லாம் முதல் திருமுறையிலிருந்து ஆறாம் திருமுறை வரை எங்கெங்கெல்லாம் அவர் பதிவு பண்றாரோ, எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், எவை வேண்டும் எவை வேண்டாம் என்று சொல்கிறார்களோ, எவை காணலாம் எவை காண வேண்டாம் காண முடியாது என்று சொல்கிறார்களோ அவைகளை எல்லாம் பதிவிட்டு கொண்டு வருகிறார். இந்த பயிற்சி யோகம் இவைகளெல்லாம் பற்றி நிறைய மாறுபட்ட கருத்து இருந்து, மாறுபட்ட கருத்து வேணுமா வேண்டாமா என்பதை பற்றி, அவைகளை பற்றி நாளை சிறிது கொஞ்சம் பார்ப்போம். இப்போது இந்த திருமுறைகள் என்பது இதுதான். ஆனா ஒரே ஆளு பாடினது 6 திருமுறைங்கிறது ஐயா பாடினதுதான். மற்ற அந்த 12 திருமுறைகள் எல்லாம்.